இந்த பாட்டி ஆசைப்பட்டுட்டாங்க அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக ஒட்டுமொத்த வீட்டு ஆளுகளுமே கூப்பிட்டுக்கிட்டு இந்த சக்திவேல் கண்ணு முன்னாடியே பாண்டியன் வந்துட்டு அவர் வாங்கிட்டு வந்த கிஃப்ட்டை பாட்டி கையில கொடுத்தது உங்களுக்கும் பிடிச்சிருச்சுன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி உங்க ஆதரவை தருவீங்க. பாண்டியன் ஸ்டோர்ஸ் அப்கமிங் ப்ரோமோல என்ன நடக்க போகுதுங்கிற ப்ரெடிக்ஷனை இந்த வீடியோல பார்க்கலாம். இங்க செந்திலோட டார்ச்சரை தாங்க முடியாம வீட்டுக்கு வந்த மீனா வந்துட்டு வீட்டுக்கு வந்தப்பே ரொம்ப பசியோட தான் வந்திருந்தாங்க. வீட்டுக்கு வந்த எல்லாருமே வந்துட்டு மீனா கிட்ட உனக்கு ரூம் எல்லாம் பிடிச்சிருக்கா, செட் ஆயிருச்சா அப்படி இப்படி சொல்லி கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க. யாரோட கேள்விக்குமே பதில் சொல்லாம மீனா வந்துட்டு ரொம்பவே பசியோட வந்த வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லார் கேள்விக்கும் நான் பதில் சொல்றேன், அதுக்கு முன்னாடி நான் பசிக்கு சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவசர அவசரமா சாப்பிட்டுட்டு இருக்காங்க. சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் தான் பொறுமையா ராஜி கிட்ட பேசுற மீனா வந்துட்டு நீங்க நினைக்கிற மாதிரி நாங்க சந்தோஷமாலாம் இல்ல, மாமா சொன்ன மாதிரி நாங்க அந்த வீட்டுல எத்தனை நாள் நீடிக்க போறோம்னு தெரியல, எனக்கு தெரிஞ்ச ஒரு மாசத்துல நாங்க மறுபடியும் இந்த வீட்டுக்கு தான் வரப்போறோம் போல அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்லிட்டு இருக்காங்க. மீனா அப்படி சொன்னதை பார்த்ததுமே தங்கமயில் வந்து அங்க சாக்காக ஆரம்பிச்சிட்டாங்க. இப்பதான் இந்த வீட்டை விட்டு கிளம்பி போனாங்க. இவங்க ரெண்டு பேரும் வீட்டை விட்டு போயிட்டாங்கன்னா கூட இந்த மீனாவை பத்தி அத்தை நம்ம கிட்ட பெருமையா பேசாம இருப்பாங்கன்னு பார்த்தா போன ஒரு மாசத்துக்குள்ளே மறுபடியும் திரும்ப வரேன்னு சொல்லி வேற இது சொல்லிக்கிட்டு இருக்கு. இந்த வீட்டுல இருக்க எல்லாரும் நமக்கு தான் போட்டியா மாறிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு தங்கமயில் தான் வந்து கஷ்டப்பட்டு இருக்காங்க. ஆபீஸ்ல பெர்மிஷன் போட்டு மீனா வந்து ஆபீஸுக்கு லேட்டா தான் போயிட்டு இருக்காங்க. பஸ் ஸ்டாப்புக்கு போறப்ப மீனா ராஜி ரெண்டு பேருமே பேசிக்கிட்டே போறாங்க. உங்களை பிரிஞ்சு என்னால ஒரு நாள் கூட இருக்க முடியலக்கா, இன்னும் ஒரு மாசம் நீங்க அங்க இருக்க போறேன்னு சொல்றீங்க, அந்த ஒரு மாசம் நான் படாத பாடு பட போறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்க ராஜி புலம்புறாங்க. நீ வெளியே சொல்ற ராஜி நான் சொல்ற நிலைமையில இல்ல, எனக்குமே உங்களை யாருமே விட்டுட்டு போறதுல சுத்தமா விருப்பமே இல்ல. எங்க அம்மா அப்பா சொன்ன ஒரே காரணத்துக்காகவும் அத்தை மாமா சொன்ன ஒரே காரணத்துக்காகவும் தான் நான் அவர் கூடயே கிளம்பி போனேன். ஆனா அங்க போனா அவருக்கு பொறுப்பு வரும்னு பார்த்தா தனியா இருக்கிறத அவருக்கு சாதகமா பயன்படுத்திக்க ஆரம்பிச்சிட்டாரு. நேற்று நைட் அவர் வீட்டுக்கு எத்தனை மணிக்கு வந்தாரு தெரியுமா? நைட்டு பன்னெண்டு மணிக்கு வராரு. கொஞ்சம் கூட பொறுப்பே இல்லாம நான் சாப்பிட்டேனா இல்லையான்னு சொல்லிட்டு கண்டுக்காம என்ன தைரியத்துல அப்படி குடிச்சிட்டு லேட்டா வந்தாருனே தெரியல. இதுக்காக தான் அவர் அந்த வீட்டுக்கு போயிருப்பாரோன்னு எனக்கு சந்தேகமா இருக்கு. இவர் நம்பி போனதா நான் பண்ண பெரிய தப்பு அப்படி சொல்லி மீனா புலம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. இப்பதானக்கா போயிருக்கீங்க, கொஞ்சம் முன்ன பின்ன ஆகும், கொஞ்ச நாள் எல்லாமே சரியாயிரும், நீங்க பழகிக்கிங்க அப்படின்னு சொல்லிட்டு ராஜி வந்து மீனாக்கு அட்வைஸ் பண்ணிட்டு இருக்காங்க. நமக்கு பிடிக்காத விஷயத்தை எப்படி ராஜி பழகிக்க முடியும், இவர் பண்றதெல்லாம் கொஞ்சம் கூட நல்லாவே இல்ல, இதெல்லாம் கண்டிப்பா என்னைக்குமே நான் ஏத்துக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லி மீனா சொல்லி இருக்கிறப்ப கரெக்டா செந்தில் போன் பண்ணிடுறாரு. எங்க போன மீனா, ரூம் பூட்டி இருக்கு, வர வழியில ஒருத்தரை பார்த்து பேசிட்டு வந்தேன், அதான் கொஞ்சம் டைம் ஆயிருச்சு, வீட்டுக்கு தேவையான மளிகை பொருள் காய்கறி எல்லாமே வாங்கிட்டு வந்துட்டேன், நீ எங்க இருக்க அப்படின்னு சொல்லி கேக்குறாரு. ரூம் சாவி கீழே தான் இருக்கு, எடுத்துக்கோங்க, நான் நம்ம வீட்டுல வந்து சாப்பிட்டுட்டேன், இப்ப ஆபீஸ் கிளம்பி போயிட்டு இருக்கிறேன், நான் ராஜி கூட இருக்கிறேன், அப்புறம் கூப்பிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு மீனா வந்து கட் பண்ணிடுறாங்க. இன்னொரு பக்கம் செந்தில பார்த்தனா நம்ம சாப்பிட்டோமா இல்லையான்னு ஒரு வார்த்தை கூட கேட்கவே இல்ல. நம்ம ஆபீஸுக்கு சாப்பாடு கொண்டு போறதுக்கு யாரும் ரெடி பண்ணி தருவா, இப்ப இந்த திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்தது வேஸ்ட் தானே, நம்ம சாப்பாட்டுக்கு என்ன பண்ணணும்னு ஒரு தடவை கூட யோசிச்சு பார்க்க மீனா எப்படி கிளம்பி போயிருச்சு. அந்த வீட்டுக்கு போக கூடாதுன்னு சொல்லி வச்சுமே இந்த வீட்டுக்கு வந்த முத நாளே கிளம்பி அங்க போய் சாப்பாட்டுக்கு போனா அப்புறம் அப்பா நம்மளை பத்தி என்ன நினைப்பாரு, ஏற்கனவே நம்மளை அசிங்கமா தான் பேசிட்டு இருக்காரு, இதுல நம்மளை விட்டுட்டு மீனா அங்க போயிட்டு இருந்துச்சுன்னா நம்மளை பத்தி தானே அப்பா தப்பா நினைப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு இங்கிட்டு மீனா மேல செந்தில் கோபப்பட ஆரம்பிச்சிட்டாரு. இன்னொரு பக்கம் கடையில பாண்டியன் சரவணன் பேசிட்டு இருக்கிறப்ப பழனி வந்து ரொம்பவே சோகமா நடந்து வராரு. பழனியை பார்த்ததுமே பதறி போற சரவணனுமே வந்துட்டு என்னாச்சு மாமா, எதுவும் அடிபட்டுச்சான்னு சொல்லி கேக்குறாரு. உடல்ல மூடையெல்லாம் இறக்கி வச்சிருக்கிறப்ப காலைல லைட்டா அடிபட்டுருச்சு, மத்தபடி ஒரு பிரச்சனை இல்ல அப்படின்னு சொல்லிட்டு பழனி வந்து ரொம்ப டயர்டா தான் வந்து உட்கார்றாரு. பழனிக்கு காயம் நிறைய தான் பட்டிருக்கு அப்படிங்கறத புரிஞ்சுக்கிட்டு பாண்டியனே வந்து பழனி ரெஸ்ட் எடுக்க சொல்லிடுறாரு. நான் ஒரு வேலை விஷயமா வெளியே போறேன், உன் மாமனுக்கும் உடம்பு சரியில்லை, அதனால நீ தாண்டா சரவணா கடையை பாத்துக்கணும், உங்க மாமனார் இப்போதைக்கு வர மாதிரியே தெரியல, அவங்க வர்றப்ப வரட்டும், நீ கொஞ்சம் கடையை பாத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் கடையில இருந்து கிளம்பலான்னு போறாரு. அப்ப சரவணன் வந்து பாண்டியன் கிட்ட வர வர தங்கமயிலோட அப்பா வந்து கொஞ்சம் கூட பொறுப்பே இல்லாம லேட்டா தான் வராரு. அவருக்கு மத்தவங்க மாதிரி நம்ம சம்பளம் தானே கொடுக்க போறோம், அப்ப அவருக்குமே இந்த கடை மேல கொஞ்சமாவது அக்கறை இருக்கணும்ல. அது எதையுமே கண்டுக்காம அவர் பாட்டு விருப்பப்பட்ட நேரத்துக்கு வராரு. கடையை போட்டுறதுக்கு முன்னாடி அவர் பாட்டுக்கு வேகமா கிளம்பி போயிடுறாரு. இதெல்லாம் எனக்கு சுத்தமாவே பிடிக்கலப்பா. இன்னைக்கு அவர் கடைக்கு வந்தாருன்னா நான் கண்டிப்பா கேட்க தான் போறேன். மத்தவங்க மாதிரி சரியான நேரத்துக்கு வரதுனா வாங்க, இல்லைன்னா கடைக்கு நீங்க வேலைக்கே வர தேவையில்ல நான் சொல்ல போறேன் அப்படி சொல்லி சரவணன் சொல்லிட்டு இருக்காரு. அவசரப்பட்டு அப்படிப்பட்ட வார்த்தையெல்லாம் விட்டுறாது. நீ கடைக்கு வந்து வேலைக்கு வந்த ஆளுகள்ட்ட பேசுற மாதிரி உன் மாமனார்ட்ட எல்லாம் பேசக்கூடாது. என்ன இருந்தாலும் அது தங்கமயிலோட அப்பா இல்லையா, கொஞ்ச நாள் தானே அவங்க கஷ்டத்துக்காக வந்திருக்காங்க, அதுக்கப்புறம் அவரே நின்றுவாரு. நீ ஏன் அவசரப்பட்டு எந்த ஒரு வார்த்தையும் விட்டுறாத அப்படி சொல்லிட்டு பாண்டியன் அட்வைஸ் பண்ணிட்டு சரவணன் சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்புறப்ப கரெக்டா தங்கமயிலோட அப்பா அங்க வந்துடுறாரு. கடைக்கு வந்ததுமே பழனியை பார்த்ததும், என்ன பழனி வேலை எதுவும் பார்க்காம இப்படி சும்மா உட்காந்துருக்கிற, நீ இப்படி உட்காந்துட்டு இருந்தா கடையில வேலையை யார் பாக்குறது, கஸ்டமர் யார் கவனிக்கிறது அப்படி இப்படி சொல்லிட்டு கடைக்கு வந்ததுமே தங்கமயிலோட அப்பா வந்துட்டு பழனியை பார்த்து அதிகாரமா கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாரு. குடோன்ல மூடை இறக்கி வைக்கிறப்ப காலில் அடிபட்டுருச்சுன்னு, சின்ன காயம் தான் அதனாலதான் ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்கிறேன்னு சொல்லி பழனி சொன்னதும், சின்ன காயம் தானே அப்ப பிரச்சனை இல்ல, நான் கூட பெரிய காயமா இருக்கும், இதுக்கப்புறம் நீ கடைக்கு வர மாட்டேன், உன்னோட வேலையெல்லாம் சேர்த்து நான் தான் பார்க்கணும், மூடையெல்லாம் தூக்கணும்னு சொல்லி பயந்து போயிட்டேன். சரி ரெஸ்ட் எடுத்தது போது போய் வேலையை பாரு அப்படி சொல்லிட்டு பழனிட்ட வேலை சொல்லிட்டு இவர் பாட்டுக்கு போய் கல்லால உட்காந்துறாரு. ஏற்கனவே தங்கமயிலோட அப்பா மேல கோவமா இருந்த சரவணன் வந்துட்டு இவர் இப்படி பிஹேவ் பண்றதை பார்த்துமே அவரோட கோபம் இன்னுமே அதிகமாயிருது. நடக்கிறதெல்லாம் பார்த்து டென்ஷன் ஆன சரவணன் வந்துட்டு பழனியை எழுப்பி விட்டுட்டு, நீ எதுக்கு மாமா ஸ்டூல்ல உட்காந்துருக்கிற, இங்க உட்காரதுக்கு உனக்கு வசதியா இருக்காது, பேசாம நீ போய் கல்லால உட்காரு மாமா அப்படி சொல்லிட்டு பழனி அனுப்பிச்சு விடுறாரு. இன்னொரு பக்கம் நடக்கிறதெல்லாம் பார்த்துட்டு தங்கமயில் அப்பா எந்திரிக்காம அப்படியே தான் உட்காந்துருக்காரு. நீங்க ஏன் இன்னும் அங்கேயே உட்காந்துருக்கீங்க, இவருக்கு தான் அடிபட்டிருக்கு, இவர் தான் அங்க வந்து உட்காரணும், உங்களுக்கு தான் அடிபட்டிருக்கா, நல்லா தானே இருக்கிறீங்க, நீங்க எந்திரிச்சு இங்கிட்டு வாங்க அப்படி சொல்லி கூப்பிட்டாரு. சரவணனே இப்படி சொன்னதால தங்கமயிலோட அப்பாவுக்கு ரொம்பவே அவமானமாயிருது. என்னதான் பழனி வேண்டாம் வேண்டாம்னு சொன்னாலுமே இந்த தங்கமயிலோட அப்பாவுக்கு ஒரு பதிலடி கொடுக்கணுங்கிறதுக்காக சரவணன் வலுக்கட்டாயமா கூட்டு போய் பழனியை கல்லால உட்கார வைக்கிறாரு. பழனி கல்லால உட்காந்துருக்கிறத பார்த்ததுமே இங்க தங்கமயில் தங்கமயில் அப்பா ரெண்டு பேருக்குமே பயங்கரமான கோவம் வருது. இப்பதான் கடைக்கு வந்து நம்ம அதிகாரத்தை பிடிக்கலான்னு பார்த்தா கடைக்கு வேலைக்கு இருக்கிற பழனி எல்லாம் கூட்டு போய் கல்லால உட்கார வச்சிட்டு இருக்காங்க. இது இப்படியே விட்டுறக்கூடாது, இது நமக்கு கௌரவ பிரச்சனை, அவனுக்குள்ள நீ தான் தங்கமயில் உட்காரணும் அப்படி இப்படி சொல்லிட்டு சரவணன் கடைக்கு வரக்குள்ளாட்டியுமே மறுபடியுமே வந்துட்டு தங்கமயில் கிட்ட தங்கமயிலோட அப்பா ஏத்தி விட்டுறாரு. கரெக்டா சரவணன் கடைக்கு வந்ததுமே இப்ப வலி குறைஞ்சிருச்சா மாமா, இப்ப பரவாயில்லையா அப்படி சொல்லிட்டு கேக்குறாரு. இப்ப கொஞ்சம் பரவாயில்ல மாப்பிள்ள அப்படி சொல்லிட்டு பழனி சொன்னதுமே இதுக்காகவே காத்துக்கிட்டு இருந்த மாதிரி தங்கமயில் வந்துட்டு நான் உங்களுக்கு கூட இன்னும் வலி அப்படியே இருக்கும்னு நினைச்சேன், உங்களுக்கு தான் வலி குறைஞ்சிருச்சுல, அந்த கல்லா விட்டு எந்திரிங்க, நான் எவ்வளவு நேரம் நின்னுகிட்டே இருக்குது, எனக்கு காலெல்லாம் வலிக்குது, டயர்டா இருக்கு, நான் கொஞ்ச நேரம் உட்காரேன் அப்படி சொல்லிட்டு பழனியை வலுக்கட்டாயமா அங்க இருந்து எழுப்பி விட்டுட்டு தங்கமயில் போய் கல்லால உட்கார்றாங்க. இவங்க கல்லால உட்காரக்காக தான் இப்படி போட்டி போட்டு இருக்காங்க அப்படிங்கிறது சரவணனுக்கு தெரிஞ்சிருது. இதனால ரொம்ப பொறுமையா இழந்து போன சரவணன் வந்துட்டு, போதும் மாமா இன்னைக்கு நீ வேலை பார்த்ததெல்லாம் போதும், ஏற்கனவே உனக்கு அடி வேற பட்டுருச்சு, இன்னைக்கு நீ கடைக்கெல்லாம் வர வேண்டாம், நீ கிளம்பி வீட்டுக்கு போ, வீட்டுக்கு போய் இன்னைக்கு ஃபுல்லா ரெஸ்ட் எடு மாமா, நீ கடைக்கு வர வேண்டாம், அப்பா கேட்டாருன்னா நான் பதில் சொல்லிக்கிறேன், நீ கிளம்பி போ அப்படி சொல்லிட்டு பழனி அங்க இருந்து கூட்டு போய் வீட்டுல விட்டுறாரு. பழனி கடையில இருந்து கிளம்புறத பார்த்ததுமே தங்கமேல அவங்க அப்பா ரெண்டு பேருமே சாக்காயிடுறாங்க. பழனியை போய் இந்த தாங்கு தாங்கிட்டு இருக்காரு. உன்னை இது மாதிரி ஒரு நாளாவது பாத்துருக்காரா? இப்ப பழனியை கடையில இருந்து அனுப்பிச்சு விட்டா கடையில இருக்கிற வேலை எல்லாம் யார் பாக்குறது? என்னால பழனி மாதிரி எடுபடி வேலை எல்லாம் பார்க்க முடியாது, பழனி தான் மூடி தூக்கி வேலை பார்த்துட்டு இருக்கானா, அதுக்காக நானுமா வந்து அப்படி எல்லாம் வேலை பார்த்துட்டு இருக்க முடியும், என்ன இருந்தாலும் அந்த வீட்டோட சம்மந்தி இல்லையா, என்னால பழனியோட வேலை எல்லாம் பார்க்க முடியாது, என்னால முடிஞ்ச வேலையை தான் செய்வேன் அப்படி சொல்லிட்டு இங்க தங்கமேல அப்பா பேசிட்டு இருக்காரு. நீங்க ஒரு வேலையுமே செய்ய வேண்டாம், நீங்க அமைதியாவே இல்லைங்க, என்னோட வேலை மாமாவோட வேலை எல்லா வேலையுமே சேர்த்து நானே பாத்துக்கிறேன், நீங்க எதுவுமே பண்ண வேண்டாம் அப்படி சொல்லிட்டு சரவணனுமே வந்து பதிலுக்கு பதில் பேச ஆரம்பிச்சிட்டாரு. ஏற்கனவே குடும்பத்துல கஷ்டமா இருக்கு, இந்த வேலை கிடைச்சா கொஞ்சம் உதவியா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன்கிட்ட கெஞ்சி கேட்டு தான் வந்து தங்கமயிலோட அப்பா இந்த வேலைக்கு சேர்ந்தாரு. ஆனா வேலைக்கு சேர்ந்த நோக்கத்தையே மறந்துட்டு இப்ப என்னமோ முழுசா கடையை அவங்களோட மாதிரி தங்கமயில அவங்க அப்பா ரெண்டு பேருமே சேர்ந்து பிஹேவ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. தங்கமயிலோட அப்பாவோட கேரக்டர் பிடிக்காம தான் சரவணன் வந்து தங்கமயில் கிட்ட இனிமேல் உங்க அப்பா கடைக்கே வரக்கூடாது, கஷ்டத்துக்காக வேலைக்கு வந்துட்டு அங்க வந்து அதிகாரம் பண்ணிட்டு இருக்காரு, கல்லால எங்க அப்பா தவிர யாருமே உட்கார மாட்டாங்க, வந்த முத நாளே உங்க அப்பா உட்காந்துட்டாரு அப்படின்னு சொல்லி தங்கமயில் கிட்ட ஏற்கனவே சரவணன் சண்டை போட்டிருந்தாரு. தங்கமயிலும் என்னமோ அவங்க அப்பாவுக்கு சப்போர்ட் பண்ணாம அப்பா பண்றது தப்பா இருந்தா கண்டிப்பா நான் சும்மா விட மாட்டேன், நாளையில இருந்து நானும் கடைக்கு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் கிளம்பி வந்திருந்தாங்க. இப்ப தங்கமயிலுமே வந்துட்டு கடைக்கு வந்ததுக்கு அப்புறம் அவங்க அப்பாவுக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி தான் அவங்களுமே பிஹேவ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இப்படி தங்கமயில அவங்க அப்பா ரெண்டு பேருமே சேர்ந்துக்கிட்டு அதிகாரம் பண்றது சரவணனுக்கு சுத்தமா பிடிக்கல. இதுக்கு மேலே இவங்களை கடைக்கு விட்டுக்கிட்டே இருந்தோம்னா கண்டிப்பா என்னைக்கா ஒரு நாள் பாண்டியனுமே கடைக்கு வர வேண்டாம்னு சொல்லிட்டு இவங்களே முழு கடையுமே ஆக்கிரமிப்பு பண்ணிக்குவாங்க. இதெல்லாம் நடக்காதுக்கு முன்னாடியே சரவணன் வந்துட்டு கொஞ்சமாவது கவனமா இருந்து இந்த தங்கமயிலே அவங்க அப்பாவையும் கண்டிச்சு வச்சுட்டா நல்லா இருக்கும். இந்த அடிபட்ட வேதனையோட பழனி போய் வீட்டுல உட்காந்து புலம்பிட்டு இருக்காரு. இதுக்காக தான் அந்த கடைக்கெல்லாம் வேலைக்கு போக வேண்டாம்னு உங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். இன்னும் எத்தனை நாள் ஆனாலும் நீங்க புரிஞ்சுக்க மாட்டீங்க போல. அந்த கடையில வேலை பார்க்குற வேற யாருக்காவது இப்படி எல்லாம் அடிபடுதா? நீங்க தானே எடுபடி வேலை பாக்குறீங்க, மூட்டை தூக்குறீங்க, அதனாலதான் உங்களுக்கு தேடி தேடி இப்படி விஷயம் எல்லாம் நடந்துகிட்டு இருக்கு. உங்க அன்னைக்கு தான் உங்களுக்கு கடை வச்சு தரேன்னு சொல்லிட்டாங்கல்ல, அப்புறம் ஏன் அந்த கடையை வேணாம்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறீங்க? உங்களுக்கு இப்படியே அவமானப்பட்டு இருக்கிறதா பிடிக்குது இல்ல, இன்னும் எத்தனை நாளைக்கு இதே நடக்குதுன்னு பாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு வழக்கம் போல சோனியா வந்து பழனி எப்படி திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. கரெக்டா அந்த டைமுக்கு கோமதியுமே அங்க வந்து உட்காந்துடுறாங்க. அப்பதான் பழனி வந்து கோமதி கிட்ட அம்மாவோட எழுபத்தஞ்சாவது பிறந்த நாள் வருதுக்கா, அன்னைக்கு எல்லாம் சேர்ந்து அந்த பிறந்த நாள் ரொம்ப கிராண்டா பண்ணணும்னு சொல்லி முடிவு பண்ணிருக்காங்க, இதெல்லாம் உனக்கு ஞாபகம் இருக்காக்கா அப்படின்னு சொல்லிட்டு பழனி கேக்குறாரு. அம்மாவோட பிறந்த நாள் நான் எப்படா மறப்பேன், வருஷம் வருஷம் அம்மாவோட பிறந்த நாள் வந்துகிட்டு தான் இருக்கு, என்னைக்காவது ஒரு நாளாவது என்னை எங்க அன்னைக்கு கூப்பிட மாட்டாங்களான்னு சொல்லி ஆசையா தான் இருக்கு, ஒவ்வொரு பிறந்த நாளுக்குமே நானுமே கலந்துக்க முடியாம போயிருது, அதே மாதிரி தானே இந்த தடவை நடக்க போது, வழக்கமா நடக்கிறதானே அப்படின்னு சொல்லி கோமதி சொல்லிட்டு இருக்காங்க. அதுதாக்கா இல்ல, இந்த வாட்டி நடந்ததே வேற, அம்மா அன்னைக்கு ரெண்டு பேர்ட்டுமே ஒரு முடிவை சொல்லிருச்சு, இந்த வாட்டி என்னோட பிறந்த நாள் நீங்க கொண்டாடணும்னு நினைச்சீங்கன்னா அதுக்கு இந்த பாண்டியன் குடும்பம் எல்லாருமே ஒன்னா வரணும், ரெண்டு குடும்பம் ஒன்னா சேர்ந்து தான் என்னோட பிறந்த நாளை கொண்டாடணும், அப்படி இந்த பாண்டியன் வீட்டாளர்கள் மட்டும் நீங்க கூப்பிடலன்னா என்னோட பிறந்த நாளே கொண்டாட வேண்டாம்னு சொல்லி அம்மா சொல்லிருச்சு. இதனால என்ன பண்றதுனே தெரியாம அன்னைக்கு ரெண்டு பேருமே குழப்பத்துல இருக்காங்க அப்படின்னு சொல்லி பழனி சொன்னதும், ஒருவேளை இதுக்காக தான் குமார் நம்ம கிட்ட பேச வந்திருப்பான் போல, நம்ம தான் புரிஞ்சுக்காம குமார தப்பா நினைச்சிட்டோம், அம்மா இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்குன்னா கண்டிப்பா அம்மாவோட ஆசையை நம்ம நிறைவேற்றி தான் ஆகணும், நானும் மச்சான் கிட்ட பேசுறேன், கண்டிப்பா இந்த வாட்டி பிறந்த நாளுக்கு நம்ம எல்லாரும் போயிடலாம், வர்ற பிரச்சனையை பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி கோமதியுமே முடிவு பண்ணிடுறாங்க. இங்க கடையில வேலையெல்லாம் முடிச்சுட்டு பாண்டியன் வீட்டுக்கு வந்ததுமே நடந்த விஷயம் எல்லாத்தையுமே கோமதி வந்து பாண்டியன் கிட்ட சொல்றாங்க. நீ உன்னோட அம்மா பிறந்த நாளுக்காக போற, உன்னை அங்க வர வேண்டாம்னு சொல்லி தடுக்கிறதுக்கு யாருக்குமே அதிகாரம் கிடையாது, உங்க அம்மாவை தானே உன்னை பார்க்கணும்னு சொல்லி கூப்பிட்டுருக்காங்க, கண்டிப்பா உங்க அம்மாவோட ஆசையை நம்ம நிறைவேற்றுவோம், நம்ம வீட்டுல இருக்க எல்லாருமே ஒன்னாவே சேர்ந்து உங்க அம்மாவோட பிறந்த நாளுக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லி இங்க பாண்டியனுமே முடிவு எடுத்துறாரு. இன்னொரு பக்கம் பாண்டியன் வீட்டுல எல்லாருமே சேர்ந்து இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்காங்க அப்படிங்கிற விஷயத்தை சோனியா போய் அங்க சக்திவேல்கிட்ட சொல்லிடுறாங்க. எந்த ஒரு விஷயம் நடக்க கூடாதுன்னு சொல்லி நினைச்சுக்கிட்டு இருந்தோம், இப்ப அதுவே நடக்க ஆரம்பிச்சிருச்சு. வீட்டுல நடந்த எல்லா பிரச்சனையுமே எல்லாரும் மறந்துட்டாங்க. இப்ப பாண்டியன் குடும்பத்தோட சேர்றதா முக்கியமா போயிருச்சா? அப்படி மட்டும் அந்த பாண்டியன் வீட்டாளுக்கு அம்மாவோட பிறந்த நாள் கிளம்பி வந்தாங்கன்னா ஊர்க்காரங்க முன்னாடி எல்லாரும் முன்னாடியும் கண்டிப்பா அந்த பாண்டியன் வீட்டாளுக்கு நான் அசிங்கப்படுத்தாம விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்க சக்திவேல் வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. இந்த சக்திவேலோட ஆட்டத்துக்கு ஒரு முடிவு கட்டுற மாதிரி பாண்டியன் அவரோட வீட்டாளுக்கு எல்லாருமே கூட்டிட்டு போய் பாட்டியோட பிறந்த நாள்ல கலந்துக்கிட்டு இந்த சக்தியோட ஆட்டத்துக்கு ஒரு முடிவு கட்டிட்டா நல்லா இருக்கும்னு நீங்களும் நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணி உங்க ஆதரவை தெரிவிங்க.